பல மடங்கு ஆக்கி கொடுக்க நான் தயார். இது ஒரு வசனம் தானே, அது எப்படி வாங்கினான்? அபூ தல்ஹா அறுநூறு பேரித்த மரங்கள் கொண்ட தன்னுடைய தோட்டத்துக்கு மேல் ஈச்ச மரத்தில் ஓலைகளை வெட்டி துப்புரவடித்துக் கொண்டிருக்கிறார். கீழே கேட்குது, ரசூலுல்லாஹ்க்கு ஒரு வசனம் இறங்குகிறது. தொப்புனுக்கு ஜோடி வராரு. குயை எப்படி அக்தன் கதையை கட்டிட்டு எப்படி முகமது அல்லாஹ்க்கு வறுமையா எங்கிட்ட பிச்சை கேட்கிற. ரசூலுல்லாஹ் ஓடி வரார், யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்க்கு வறுமையா எங்கிட்ட பிச்சை கேட்கிறானா? ஏன் அப்படி கேட்கிறார்? இல்ல இப்படி எல்லாம் சமூகத்தை பேசிக் கொள்றாங்களே. இல்ல அப்ப என்ன நடந்துச்சு? அவன் யுக்குருல்லா கத்தன, அல்லாஹ் தான் அழைய கடன் கொடுப்பவர் யார்? பல மடங்கு ஆக்கி கொடுக்க தயார் என்ற வசனம் ஒன்று இறங்கி இருக்கின்றாங்க. சுபஹானல்லாஹ், எனக்கு உள்வாங்கி தந்த சமூகம் உடனே உடனே அந்த இடத்துல நடக்குது என்ன தெரியுமா? அல்லாஹ்வோட கையை நீட்டுங்க. ரசூலுல்லாஹ் கையை நீட்டுறார். அல்லாஹ் யா ரசூலுல்லாஹ் அறுநூறு பேரை மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் எனக்கு இருக்கு, அல்லாஹ்வுக்காக நான் உங்களுக்கு தாரேன். கொடுத்தவர் முஸ்லிம்ல பாருங்க, விரைந்து ஓடினார். எங்க ஓடினாரே? தோட்டத்துக்கு போறாரு. குர்ஆனால் ஈர்க்கப்பட்ட சமூகம். ரமலான் கண்ணியமான மாதம், குர்ஆன் இறங்கியதால் சிறப்பு. கேட்டுக்கு வழியில நின்றார். முஸ்லிம்கள் பாருங்க செய்தியை. யா உம்மு தல்ஹா, என் மனைவி உம்மு தல்ஹா, உனக்கு ஒரு சுப செய்தி சொல்லட்டுமா? கணவரே என்ன? அல்லாஹ்வோட தூதருக்கு ஒரு வசனம் இறங்கிக்கு தர்மம் செய்ய சொல்லி இந்த தோட்டத்தை கொடுத்துட்டு எங்களுக்கு உள்ளது அறுநூறு பேரிச்ச மரங்கள் கொண்டு இந்த ஒரு தோட்டம். கத்தி அழுதி புலம்பி கிறுக்கிடு சுண்டு சொல்லி கோலம். ரபிஹத் திஜாரத்துக்கு யாசைன். அருமை கணவரே, இலாபம் தரக்கூடிய ஒரு வியாபாரத்தை முதலிட்டு விட்டீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். பட்டு படுக்கையோடு புள்ள குஞ்சு எடுத்துக்கொண்டு வழியிலவா. கணவன் ஓடர் கண்டனர் கணக்கில் ஒரு கணக்கில் சாமணிக்கல்ல, பெட்டி படுக்கையோட புள்ள குஞ்சு பிடிச்சு கொண்டு வெளியில வார கட்டத்தை பாருங்க சகோதரர்களே. அந்த புள்ளட வாயிலுக்கு ஈச்சப்பழம் உண்டு சப்பி கொண்டிருக்குது. அதாவது அபூ தல்ஹா ஈச்சப்பழத்தை விரல் ரெண்டையும் வாயுள்ளுக்கு போட்டு அப்படியே எடுத்து வீசுறார். மகனே, இது எங்களுக்கு உகந்ததல்ல, அல்லாஹ்வோட பாதையில கொடுத்துட்டேன், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டுத்தான் தின்னாலும். முஸ்லிம்கள் மற்றவர்கள் எப்படி வருது தெரியுமா? அபூ தல்ஹா கொஞ்ச காலத்துக்கு புறம் மௌத்தாகிறார். மரணத்திற்கு பின்னால் ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுகைக்கு போனார். ரசூலுல்லாஹ் தொழுகிக்கிறாங்க, தொழுகிச்சு போட்டு வாராங்க. வந்ததோட ஒரு சேதம் பூட்டப்படாத குதிரை, ரசூலுல்லாஹ் அதுல ஏறி உட்கார்றாங்க. ஓட்டம் நடைமா தோழர்கள் பின்னால வராங்க. ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னார், அன்று அபூ தல்ஹா பல நூறு பேரை அவரு அறுநூறு பேரித்த மரங்கள் கொண்ட ஒரு தோட்டத்தை ஒரு வசனத்தால் கவரப்பட்டு அல்லாஹ் பாதையில் கொடுத்தார். இன்று அபூ தல்ஹா பல நூறு பேரித்த குலைகளுக்கு மத்தியில் ஓடுவதை என் கண்கள் பார்க்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனால் வார்க்கப்பட்ட சமூகம், அல் குர்ஆன் உள்வாங்கப்பட்ட சமூகம், அது எனக்கு என்று யோசித்த சமூகம், இது என்னோடு தான் பேசி என்று யோசித்த சமூகம். சகோதரர்களே, குர்ஆனை ஓதுறோம், பல தாள்கள் புரளுது, எனக்கு என்று யோசிக்கிற வீதம் மிக மிக குறைவாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானிலே பல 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 விடயங்கள் உங்களோடு கதைக்க வேண்டியிருந்தாலும் உண்மையிலே நேரம் இடம் கொடுக்கவில்லை. சமகாலத்திலே அல் குர்ஆனால் ஈர்க்கப்பட்டவர்கள் குர்ஆனூடாக அதன் அதனூடாக தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே ஜாயிண்ட் ஆக்கி அர்ப்பணித்து குர்ஆனுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள் பல நூறு பேர் சமூகத்திலே இருக்கின்றார்கள். நீங்கள் நானும் குர்ஆனுக்கு தேவையில்லை.
நான் இருந்துதான் குர்ஆன் ஹயாத்தாவும் நினைக்கிறீங்களா? நீங்க இல்லாட்டி குர்ஆன் செத்து பேசி நினைக்கிறீங்களா? நீ போனப்போ நான் போனப்போ ஒரு சமூகம் வரும், உங்களை விட என்ன விட உயர்ந்த சமூகமாக இருக்கும். அருமை தூதர் சொன்னார், ஒரு சமூகம் உருவாகும், அது குர்ஆனை ஓதுவார்கள், தொண்டை கீழே போகாது, வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பை போன்று மார்க்கத்தை விட்டு வெளியேறுவார்கள், மீண்டும் மார்க்கத்துக்கு வர மாட்டார்கள், மொட்டை அடித்திருப்பார்கள். அந்த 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 அமைப்பை சொல்றார் ரசூலுல்லாஹ், அவர்கள் மொட்டை அடித்திருப்பார்கள். யஹ்ருஜு வலா யஸாலு, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த கூட்டம் வெளியாகிக் கொண்டே இருக்கும். பயந்துக்கோங்க. அந்த கூட்டமா நாங்க ரமலானை வரவேற்கிறோம். குர்ஆன் தானே. குர்ஆன் எப்படி இருக்கு? உங்களோட வீட்டில் எப்படி இருக்கு? மைத்தா போனால் ஓதுறதுக்கு தான் குர்ஆனா? சடங்கு சம்பிரதாயத்துக்கு தான் குர்ஆனா? மகள் பெரிய புள்ளி ஆயிட்டாலாம் அதுக்கு ஒரு பாத்தி, அதுக்கு குர்ஆன். மான சுண்ணத்து இருக்கிறதுக்கு மௌலவி வந்து அதுக்கு ஒரு பாத்தி, அதுக்கு குர்ஆன். இதுக்கு குர்ஆன் அல்ல. தொடர் உதிரப்போக்கம், ஒரு பெண்ணுக்கு தொடர் உதிரப்போக்கம். டாக்டர் போய் மருந்து சரி வரலையாம், பள்ளி மௌலவி சொன்னாராம் நாண்டி பற்ற வாங்க. சுபஹானல்லாஹ், உண்மையான செய்தி. கிளாஸ் படிச்சு கொடுத்து கொண்டிருக்கிறேன். புதுசா வந்த தாய் கொஞ்ச நாள் வந்து கிளாஸ் பழகிட்டா. அவ சொன்ன செய்தி என்ன சொல்றா தெரியுமா? உஸ்தாத், இப்படி ஒரு கவலையான நிகழ்வு என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அவன் குடும்பத்திற்கு அப்படி சோமில்லா போனதோட பள்ளி மௌலவி ஒரு வசனம் தெரிஞ்சு கொடுத்தாரோ, ஒரு தொடையில கட்டி கொண்டு படி, ஒரு தொடர் போக்கு நின்றுடும். நவுது பில்லா. இதுக்கு தான் குருவானா? தொடர் போக்கு நிப்பற்றத்துக்கு குருவானா? ஊட்ட காவல்படுத்துறதுக்கு குருவானா? போத்தல் குப்பில போட்டு கட்டுறது தான் குருவானா? சுபஹானல்லாஹ். சகோதரர்களே, கண்ணியமான மாதத்தை அடைகின்றோம். அதிலே இருக்கின்ற ஒவ்வொரு வசனமும் எனக்கு வாங்குங்க, ஆய்வு ரீதியா பாருங்க, அதை வாசிங்க, அது ஏண்ட உள்ளத்தோடு கதைக்கு நினைங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் பல விடயங்கள் இருந்தாலும் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மற்ற விடயங்களை பார்க்கலாம். ரமலானிலே தர்மம், அதே போன்று விட்டுக் கொடுத்த சகிப்புத்தன்மை, பல பல சுப்ஹானல்லாஹ் கியாமுல்லை தொழுகைகள், பர்ல தொழுகை அனைத்தையும். கவலையான விஷயம் ஒன்று நடக்கின்ற ரமலான சகோதரர்களே, கியாமுல்லைலுக்கு வருவார்கள், ஃபர்லு தொழுகையை விட்டு விடுவார்கள். தஹஜ்ஜத் தொழுவாங்க, ஃபர்லு தொழுகை விட்டு விடுவாங்க. அது ஃபர்லா, இது ஃபர்லா. சமூகத்தில் நிலைமை. இன்னும் சில சகோதரர்கள் நோம்பை கஷ்டப்பட்டு பிடிப்பாங்கப்பா, தொழ மாட்டாங்க. அடே களிமா நோம்பு ஹஜ் ஜக்காத்தா, களிமா கருத தொழுக, தொழு பெஸ்டுக்கு மண்டே குத்து பெஸ்டுக்கு அல்லாக்கு எவ்வளவு கண்ணியமா படிச்சு வச்சிருக்கிறான். ஒரு சின்ன சின்ன ஒரு புலக்கு ஏற்படுத்தினா மூளைக்கு போற இதுல சின்ன ஒரு புலக் லூசு தானே. அது பிறகு என்ன நடக்கும்? அல்லாஹ் கண்ணியமா படிச்சு வச்சிருக்கிறான். கொள்கை சகோதரர்களா வந்திருக்கிறோம், உணர்வோடு மாறிப்போங்க. இந்த இடத்துல இந்த கேட்டை விட்டு வெளியே போக்கல, வந்தோம் கூடினோம் கலைந்தோம் அல்ல, சொன்னவை எனக்கு என்று விளங்குங்க. ஒவ்வொரு செய்திகளையும் பாருங்க, மனை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி என்னை கேட்டவங்களையும் அடைய போகின்ற இந்த கண்ணியமான மாதத்தை சிறந்த முறையில் அடைந்து அதிலே இருக்கக்கூடிய கடலிமிக்க அருள்பாக்கி நிரம்பிய அந்த லைலத்துல் கத்ர் இரவை நல்ல முறையில் அனுபவித்து அதனுடைய பூரணமான நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை தந்து தர்மம் செய்து கியாமுல்லை தொழுகையை அதிகம் அதிகம் ஈடுபட்டு பரலான விடயங்கள் வணக்கங்களை கூடுதலாக போட்டி போட்டு சுன்னத்தான வணக்கங்களை இயன்ற வரைக்கும் பங்கு பெற்று இயன்ற வரைக்கும் பாடுபட்டு அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக வாழ்ந்து மடியக்கூடிய அந்த வாய்ப்பினை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பேசி எனக்கும் கேட்டவங்களுக்கும் என்னை பெற்றவர்களுக்கும் உங்களை பெற்றவர்களுக்கு தருவானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.